ஓம் சரவண ஜோதியே நமோ நம. தேர்தலை நடத்தி வல்லமையாக ஆட்சி புரியும் தலைமைகள் தாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் போதும், மக்களை காக்கும் புண்ணிய பலமிக்க ஆட்சியாக மாறி ஞானிகள் ஆட்சியும் பெருகி அமைதி பாதுகாப்பு கிடைத்து சமூக மாற்றமாக சகல வகையிலும் தேறி மக்களின் வாழ்வாதார நிலை உயரும். மேலும் இனி வரும் காலத்தில் தேர்தலுக்கான பண வலிமை நம்பாமல் மக்களோடு மக்களாக நின்று மேல்நிலையை அடைந்து உலகத்திற்கே வழிகாட்டும் ஞான ஆட்சியாக நல் ஆட்சியாக தவசி அரங்கன் வழிவர இந்திய தமிழகத்தில் இந்த மாற்றம் நிகழும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சோடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. தரும வழிகாட்டி அருளும் தவசிய ஆறுமுக அரங்கனே, வறுமை வெல்ல மனிதனுக்கு வாழ்வு நிலை பெற உயர் மார்க்கம் மார்க்கம் அருளும் தேசிகனே, மகான் உன் அவதாரம் போற்றி பார்த்துரைப்பின் அகத்திய மகரிஷியானும் பாருலகில் அரங்கன் நீ கேட்க கேட்கவே இந்திய தமிழகத்தில் குரோதி ஆண்டு தகர் திங்களில் திட்டமுடன் மூவை திகதி மேல் இருபானீர் திகதி வரை தேசமெங்கும் நடக்கும் நிகழ்வாக ஆகவே வருங்கால பலன் குறித்த அறிவிப்பின் வார ஆசிதனை வகையாக தேர்தலை நடத்தி வல்லமையாக ஆளுமை புரிய விரும்பும் விரும்பும் தலைமைகள் தானும் வினவிய வாக்குறுதி வழியில் அரும்பாடுபட்டு கடமைதனை ஆர்வமாக செய்தாலே போதும் போதுமப்பா மக்களை காக்கும் புண்ணிய பலமிக்க ஆட்சியாக ஆதரவு ஞானிகளிடம் பெருகி அமைதி பாதுகாப்பு சமூக மாற்றமென மாற்றமென சகல வகை தேறி மக்களின் வாழ்வாதார நிலை ஆற்றலாக உயர்ந்து நின்று அறிவிப்பேன் இனி வரும் காலம் காலமதில் தேர்தலுக்கான கழகம் பண வலிமை என சாலங்கள் புரியா எளிமைப்பட சந்தித்து மக்களுள் மக்களாக ஆகவே மேல்நிலை அடைந்து அகிலத்துக்கே வழிகாட்டும் மிகையான ஞான ஆட்சியாக மேலவர்கள் துணை நிற்கின்ற துணை நிற்கின்ற தூய ஆட்சி தெரிவிப்பின் நல்லாட்சி தர நேரும். இணையில்லா தவசி அரங்கன் வழிவர இந்திய தமிழகத்தில் இந்த மாற்றம் நிகழும். வார ஆசி முற்றே சுபம்.
முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினஞ்சாம் நாள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். தருமத்தின் வழிதனை உலக மக்களுக்கு காட்டி அதன் வல்லமைகளை உணர்த்தி மக்களை கடைதேற்றும் மாத மகா தவசியே அரங்கமகா தேசிகனே. மக்களுக்கு உண்டான வறுமையை வென்று அவர்கள் நிலையான வாழ்வு வா நிலையான வாழ்வை பெற்று வாழ உயர் மார்க்கத்தை அருளி வழிநடத்தும் ஞான தேசிகனே, மகானே அரங்கமகா தேசிகனே, உமது அவதாரத்தை போற்றி வாழ்த்தியே அரங்கா தாம் எதிர்காலம் குறித்து அகத்திய மகரிஷி எம்மிடம் கேட்க, யானும் இந்திய தமிழகத்திலே குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினஞ்சாம் நாள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை நிகழ இருக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. தேர்தலிலே வெற்றி பெற வாக்குறுதிகளை அளித்திட்ட தலைமைகள் பொறுப்பேற்றதும் அவரவரும் அளித்திட்ட வாக்குறுதிகளை தவறாமல் மறவாமல் மக்களுக்கு செய்திட்டாலே போதுமப்பா. அவர்கள் கொடுத்த வாக்கினை காப்பாற்றிய நல் அரசாக மக்களை காக்க காக்கின்ற புண்ணிய பலம் மிக்க ஆட்சியாக மாறி மக்களின் ஆதரவும் பெருகி ஞானிகளின் ஆசியும் கிடைத்து அமைதியும் பாதுகாப்பும் மிகுந்த ஆட்சியாக சமூக மாற்றம் உண்டாகி சகல விதத்திலும் தேறிடும் நல்லாட்சியாக மாறிடும். வாக்குறுதிகளை காத்திடும் அந்த ஆட்சியிலே மக்களின் வாழ்வாதாரம் உயரும். இந்த விதமாய் சொல் சொல்லொன்றும் செயலொன்றும் இல்லாமல் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினால் இனி வரும் காலங்களிலே தேர்தலில் வெற்றி பெற பணபலம் தேவையில்லையப்பா. அப்படிப்பட்ட சூழல் உருவாகிடும். பொய்யான வாக்குறுதிகளை அளிக்காமல் எளிமைப்பட நடந்து மக்களோடு மக்களாக இணைந்து நின்று மேன்மையான நிலையை அடைந்து இந்த உலகிற்கே வழிகாட்டும் மேம்பட்ட ஞான ஆட்சியாக, ஞானிகள் துணையுடன் கூடிய நல்லாட்சியாக, தூய ஆட்சியாக அமையும். இணையில்லா தவ ஞானி அரங்கமகானின் ஜீவகாருண்ய கொள்கைகளை ஏற்று கடைபிடித்தால் இந்த விதமான நல்ல மாற்றங்களை நாடு பெறும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.